ஸோ writers பற்றி சொல்லும்போது எனக்கு ஒரு தமாசான ஒரு நிகழ்ச்சி தான். ஆனால் ரைட்டர்ஸுக்கு அது சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக அந்த இன்சிடென்ட் சொல்கிறேன். என்னென்னா, தேவர் பிலிம்ஸ் கதையில வந்து எல்லாருமே இருந்தாங்க. கலைஞான சார் இருந்தார், தூயவன் இருந்தார், டைரக்டர் மகேந்தர் இருந்தார், மாறா. தேவர் பிலிம்ஸ்ல என்னன்னா, முதல் நாள் போகும்போது, டேய் இந்த இடத்துக்கு கொஞ்சம் நல்ல சீனா ஏதாவது ஒன்று பிடிச்சிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புவார். காலையில் 8 மணிக்கு கார் போய் எல்லா ரைட்டரையும் ஒவ்வொருத்தையா காரில் தூக்கி போட்டு கொண்டு வந்து உட்காரும். 8, 8:15க்குள்ள எல்லாரும் வந்து அசம்பிள் ஆயிடுவாங்க. 7:30 மணிக்கெல்லாம் வந்து, ஏய் நேற்று சொன்னடா என்னடா சீன் யோசிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கன்னா, இந்த ரைட்டரையும் வந்து எல்லாம் வயசானவங்கெல்லாம் இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுடைய கேரக்டர் தான் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பசங்களுக்கு உண்டான கேரக்டர் தான் அவங்ககிட்டயே இருக்கும். என்னன்னா தூயவன் யோசிப்பாரு, அவருக்கு ஒண்ணுமே கிடைக்கல. போனா chinnappa devar பயங்கரம் திட்டுவாரு, துளுக்காக அப்படியெல்லாம், அதாவது தமாஷா பேசுவாரு, பிரியமாவும் பேசுவாரு, எல்லா உதவியும் செய்வார். அவர் வந்து பயங்கரமா திட்டுவார் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சீன் வரல, அப்படியே யோசிச்சுக்கிட்டே வருவாரு. கார்ல வரும்போது கலைஞன் கிட்ட கேட்பாரு, என்னென்ன உங்களுக்கு ஏதாவது அவர் ஒன்றும் அவருக்கு சீன் வரலன்னு சொல்லல, என்னென்ன ஏதாவது பிடிச்சிட்டு வந்தீங்களா? ஒன்று பிடிச்ச தூயவன் அது அந்த அளவுக்கு கரெக்டா இருக்குமான்னு தெரியல, சொல்லுங்க, சொன்னா தானே நாலு பேருக்கு தெரியும் அப்படின்னு உடனே தூயவன் கிட்ட கலைஞானம் சொல்லிட்டே வந்திருக்காரு. வந்தோடனே இவங்க 8 மணிக்கு அசம்பிளானே, என்னப்பா நேற்று சொன்னேன் ஏதாவது சீன் யாராவது திங்க் பண்ணிட்டு வர்றீங்களா அப்படின்னு தூயவன் முதல்ல கை தூக்கிட்டாரு. நான் சொல்றேன், சொல்லுடா பாடுறா, அவன் முதல்ல சொல்றாங்க சொல்லுடா அப்படின்னா கலைஞான சரி வர அப்படியே சொல்லிட்டாரு. கலைஞான திரு திருன்னு முடிக்கிறாரு. இப்ப அவரால் சொல்லவும் முடியல. இல்ல நான் யோசிச்சுட்டு வந்தேனே, வழியில் இப்படி வந்து திருடிட்டேன், நான் என்ன பண்ண தெரியலன்னு ஒன்றும் சொல்ல முடியல. அதுக்கப்புறம் என்ன கலைஞானம் அப்படின்னாரு. அண்ணா ஒன்றும் வரல. அவன் பாடுற உன்னோட வயசு எவ்வளவு கம்மி அப்படின்னு திட்டு திட்டுன்னு திட்டாரு. தூயவன் சைலண்டா அப்படி உட்காந்துட்டாரு. அப்புறம் அடுத்த நாள் வந்து இவர் பேசும்போதெல்லாம் தூயவங்கிட்ட, என்ன உன்னை நம்பி நான் சொன்னேன் தூயவா, இப்படி பண்ணி போட்டிய கழுத்து எடுத்துட்டியே, அந்த மனுஷங்கிட்ட என்ன திட்டு வாங்க வச்சுக்கிய அப்படி இப்படின்னு பேச. அப்புறம் ஏன் என்ன பேசாம வந்துட்டு மூடு விட்டுல வர்ற தூயவன் என்ன என் பொண்டாட்டி கூட நான் பிரச்சனை, எல்லார் வீட்லயும் பிரச்சனை தான், இது என்ன இருக்கு அப்படின்னு. இல்லைண்ணே எப்ப பாரு வந்து நம்ம வெளியே போய் சம்பாதிக்கிறது சாதாரண விஷயமான, ஒரு ஆம்பளை வெளியே போய் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. நீங்க மட்டும் தான் சம்பாதிக்க, அதுதான் இன்னும் இந்த வீட்டுல இருந்து குழந்தைகளை பாத்துக்கிறது எல்லாம் ஒண்ணுமே வேலை இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா? அது என்ன குழந்தைகளை பாத்துக்கிறது ஒரு பெரிய வேலையாடி, சமையல் பண்றது ஒரு பெரிய வேலையாடி அப்படின்னா நீங்க போய் சம்பாதிக்கிறது மட்டும் பெரிய வேலையாகும் அப்படின்னு எப்ப பாரு இதே சண்டனை. நீங்க என்ன பெருசா அங்க கிழிக்கிறீங்க, நாங்க நீங்க பொம்பளை என்ன கம்மியா பண்றேன்னு, அது இது ஒண்ணானே அப்படி முடியுமாண்ணே அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு எப்ப பாரு ஏன் மாதிரி நீ செய்ய முடியுமா, உன் மாதிரி நான் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சண்டை. அவர்கிட்ட அவர் எப்படி புரிய வைக்கிறது தெரியல, ஆம்பளைனுடைய கஷ்டமே அவளுக்கு புரியல அப்படின்னால அடுத்த நாள் வந்தோடனே அப்புறம் எங்கேயோ ஒரு கம்பெனியில் கதை கேட்டிருக்காங்க. அப்புறம் கலைஞானம் கதை சொல்லலான்னு சொல்லி போயிருக்காரு. முதல் நாள் கேட்டிருக்காங்க கதை வேணும்னு. அப்புறம் அவர் தூயவனும் கூட போயிருக்காரு. முக்தாபுரி சீனிவாஸ் சார் தான் போய் கலைஞான கதையை ஆரம்பிக்கலான்னு, இந்த தூயவன் கதை சொல்லலான்னு ஆரம்பிக்கிறதுக்குள்ள, இல்லை தூயவா கலைஞான ஒரு கதை சொன்னாலும் ரொம்ப பிரமாதமா இருந்தது, நீ வசனம் மட்டும் எழுதுன, என்கிட்ட சொல்லவே இல்லையே என்ன கதைன்னு அப்படின்ட்டு. இல்லப்பா அந்த லைன் நல்லா இருக்குப்பா, ஒரு பொண்டாட்டி எப்ப பாரு புருஷன்கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்கா, நீ வீட்டுல இருந்து இதெல்லாம் பண்ண முடியுமா, சமையல் பண்றது அது இது இதெல்லாம் குழந்தைய பாத்துக்கிறது சாதாரண விஷயம்னு நினைச்சிட்டேன். ஏய் ஒரு ஆம்பளை செய்யறதெல்லாம் ஒரு பொம்பளை செய்ய முடியும், நீ போய் சம்பாதிக்க முடியுமாடி அப்படின்னு சதா சண்டைப்பா. திடீர்னு ரெண்டு பேருக்குள்ள ஒரு எக்ரிமெண்ட் போட்டாங்க. என்னென்ன, சரி ஒரு 6 மாசம் அல்லது 3 மாசம் நான் வந்து சம்பாதிக்கிறது வேலைக்கு போறேன், நீ வந்து வீட்டுல இருந்து குழந்தைகளை காப்பாத்துறது சமையல் இதை பண்ணு அப்படின்னு ஒரு எக்ரிமெண்ட் போட்டாங்க. ஃபேமிலி சென்டிமெண்ட் பிச்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் கலைஞான சொன்ன கதை. தூயவன் முழிக்கிறாரு. ஏன்னா நம்ம தான் காரில் சொல்லிட்டு வந்தோம், நம்மளதே வந்து சொல்லிட்டாரு இவரு அப்படின்னா. அப்புறம் வெளியே வந்து நீ தூயவா நீ என் சீன் தான் திருடின, நான் கதையே உங்ககிட்ட இருந்து நடிச்சிட்டா அப்படின்னு. இது வந்து கேட்கும் போது காமெடியா இருந்தது. ஆனால் உண்மையிலேயே கதை அப்படிங்கிறது நம்ம லைஃப்ல இருந்து எடுக்கிறது தான் கதை. இதுக்காக போய் கற்பனை எல்லாம் பண்ணி புதுசா அது வந்து இது பண்ணி அப்படி மேலே பார்த்து கீழே பார்த்து இப்படி எல்லாம் யோசிக்கிறதுங்கிறதுல ஒவ்வொருத்தனும் ஒரு கதாசிரியன் தான். அவன் லைஃப்ல வந்து அவனை பாதிச்சது என்ன அப்படின்னு சொல்லி ரீக்ரியேட் பண்ண ஆரம்பிச்சாலே அதுல நல்ல கதைகள் கிடைக்கும். அதே மாதிரி கதைகள் வந்து எல்லாருமே வந்து ஒரு 10 கதை இருந்தா தான் சினிமாவுக்கு போக முடியும், கிடையவே கிடையாது. 1-2 கதை இருந்தாலே போதும். நீ வந்த அனுபவங்கள் வந்து உனக்கு சொல்லி கொடுக்கும். அனுபவத்துல வந்து நிறைய கதைகள் வந்து நீ கத்துக்கலாம். இப்போ முதல்ல சுவர்லா சித்திரங்கள் நான் வந்து ஒரு 75 நாள் போச்சு, ஒரு பேர் கிடைச்சது. முதல்ல எனக்கு கிட்ட ஒரு முந்தானை முடிச்சு ஒரு எங்க சென்றாஜா அந்த 7 நாட்கள் இந்த கதையெல்லாம் முதல்ல என்கிட்ட இருந்து எடுத்தோன்னே அதானே பண்ணிருப்பா, எடுத்தோன்னே சில்வர் ஜூபிலி கொடுக்குற மாதிரி. அப்ப என்கிட்ட இல்ல. முதல்ல யோசிக்கும் போது இது ஒண்ணு மட்டும் தான் வந்தது. அதுக்கப்புறம் யோசிச்சேன், ஒரு யோசனை வந்தது, அதுக்கப்புறம் மௌனிக்கு வந்தது. அப்படியே போக போக யோசிக்க யோசிக்க தான் நமக்கு இன்னும் அதை விட பெட்டரானதெல்லாம் வர ஆரம்பிச்சது. அதனால இவர் ரைட்டரை வந்து ஹீரோ வச்சு பண்ணதுனால ரைட்டர் ஆகணும்னு யார் நினைச்சாலும் புதுசா எங்கேயோ அங்கேயும் இங்கேயும் மேலே பார்த்து அப்படி பார்த்து இப்படி பார்த்து இது பண்ண வேண்டாம். நிறைய வந்து நம்ம லைஃப்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத படிங்க. நம்ம லைஃப்ல படிக்கிறது ஒண்ணுதான், அதே நேரத்துல அவர் சொன்ன மாதிரி புக்கை படிக்கிறது ஒண்ணுதான். ஏன்னா ஒருத்தன் வந்து அவன் வாழ்நாளையே ஏகப்பட்ட அனுபவங்களை சந்திச்சிருக்க முடியாது. ஆனால் புஸ்தகம் படிச்சான்னா அந்த ரைட்டர் வந்து எத்தனையோ கேரக்டர்ஸ் வந்து அவன் கிரியேட் பண்ணி அவன் பார்த்து அவன் லைஃப்ல அவன் பார்த்து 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 அந்த கதையா வந்து இது பண்ணியிருப்பான். அதனால நான் எல்லாம் சினிமாவுக்கு வர்றது படிக்கிற காலத்துல படிப்பு சரியா விட்டுட்டேன், சரியா படிக்கல. ஆனா சும்மா சுத்துற நேரத்துல காண்டேகர் எழுதின கதையை, நம்ம ஜெயகாந்தன் சார் எழுதின கதையை, கல்கியோட பொன்னியின் செல்வன், இந்த மாதிரி நிறைய கதை புக்குகளை படிக்கும்போது நம்ம லைஃபில் இல்லாத எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்து அவங்ககிட்ட இருக்கிற லைஃபில் இருந்து அவங்களுடைய கேரக்டர்ஸ் எல்லாம் அது நமக்கு கிடைக்கும். அதனால படிக்கிறதும் மனிதர்களை வந்து பார்த்து அவங்களுடைய அனுபவ ரீதியா வந்து இது பண்றது, அதை வச்சு படைக்கிறது அப்படிங்கிறது தான். அதே மாதிரி கடைசி வரைக்கும் கத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம கத்துக்கிட்டோம்னு என்னைக்குமே நினைக்கக்கூடாது. கடைசி வரைக்கும் நம்ம கத்துக்கிறதுக்கு ஏதாவது ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு கூட வந்தோடனே இந்த ஆளன்கிறது எனக்கு உண்மையிலேயே தெரியல. நான் கேட்டேன் சிவா சார், என்ன சார் ஆலன்னு சொல்லி டைட்டில் அப்படின்னா, சார் சிவன் அதுதான் ஆலன்னு சொல்லுவாங்க. புது விஷயத்தினால நம்ம ஏதோ படிச்சுக்கிட்டு இருந்தோம். சிவன் அப்படின்னு சொல்லி சொல்றது தான் ஆலன். அதுல வேற ரெண்டு தடவை எனக்கு இந்த பாப்டா போப்டான்னு போன அன்னைக்கு அது இப்படி சொல்றதா அப்படி சொல்றதா ஒரு குழப்பம் இருந்தது. அதே குழப்பம் இங்க ஏலன்னா ஆலன்னா அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லும் போது, ஸோ ஆலன் அப்படிங்கிறது வந்து சிவபெருமான வந்து படைப்பாளி அப்படிங்கிறது சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாரு. அது ஒரு புது விஷயமா இருந்தது. ஸோ சிவா அவர்கள் வந்து அவர் என்ன கதை பண்ணியிருக்காருங்கிறத நான் கேட்டுக்கல. ஆனா அது வந்து சொல்லும்போது வந்து அது லவ், அதோட ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலயே ஒரு டைலாக், ஒருத்தன் எதை நேசிக்கிறானோ அதிகமா நேசிக்கிறானோ அதுதான் ஆன்மீகம் அப்படிங்கிற மாதிரி சில டைலாக் எல்லாம் வந்து அங்க ஒரு ட்ரெய்லர்ல அங்கங்க பிட்டு பிட்டா வந்தா கூட அந்த பிட்டு பிட்டா வர்றதுல கூட அதுல ஒரு கருத்து, அதுல ஒரு ஆழமா ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடிஞ்சது. ஸோ நான் சொன்ன மாதிரி சர்வீஸ் மென்டாலிட்டியோட இந்த சினிமா எடுக்கிறதுக்குன்னு வந்திருக்கிறது சிவா அவர்கள். தன்னுடைய சொந்த பணத்தை வந்து இதை ரெட்டிப்பாகணும் அப்படின்னு நினைக்கிறத விட ஜனங்களுக்கு இது மூலமா வந்து அவர் சொல்ற சார், அது அன்பு அப்படிங்கிறது வந்து போய் சேரணும். அந்த தூய்மையான ஆன்மீகங்கிறது காதல் அப்படிங்கிறது அன்பு அப்படிங்கிறது. ஸோ அதனால அவருடைய அந்த சர்வீஸ் மென்டாலிட்டிக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்புறம் பாக்கியா புக்கெல்லாம் வந்து அவருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. ஸோ அவருக்கு வந்து பத்திரிகையாளர் நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாருமே அவர், ஏன்னா இது வந்து கேமராமேன் அவங்கெல்லாம் வந்து அந்த ஃப்ரேமு படம் பார்த்தோன்னே நான் முதல்ல எனக்கு இவர் தான் சிவாங்கிறது தெரியாம நான் ட்ரெய்லர் கொண்டு வந்து காமிச்சேன், ப்ரொடியூசர் அப்படிங்கிற மாதிரியே பேசிட்டேன். அந்த ட்ரெய்லர் அப்படி பார்த்தோன்னுமே சார் இந்த சிவா யாருக்கிட்ட அப்படிங்கும்போது நான் தான் சார் சிவா அப்படின்னாரு. எனக்கு அது வரைக்கும் அவர் எழுதினாரு, அவர் தான் டைரக்ட் பண்ணான்னு தெரியல, ப்ரொடியூசர் நினைச்சுக்கிட்டேன். ஸோ அந்த ஃப்ரேமிங்க அதெல்லாம் பார்த்தா இடங்கள் எல்லாம் செலவு பண்ணது அந்த கேமராமேன் எல்லாம் எவ்வளவு தூரம் அதுக்காக இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த படத்துல எல்லா டெக்னீஷியனுமே அவங்கவுங்க பங்கு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதாவது அதுல கூட சொன்னார் இல்லையா, பாட்டு எழுதும்போது அவரை நான் பார்க்கல, கிருஷ்ணாவை வந்து மனோஜ் கிருஷ்ணாவை வந்து கம்போஸ் பண்ணும்போது நான் அவரை பார்க்கல, ஃபோன்லேயே தான் பேசினேன். அவங்கவுங்க வேணுங்கிறதுல அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க வந்து ரொம்ப சிரத்தையோடு செஞ்சிருக்காங்க. அதனால எல்லா டெக்னீஷியன்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து சிவா அவர்கள் வெற்றி பெற என்னுடைய தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.